MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். சரியாக இரவு 7 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி மிக ஒரு முக்கியமான ஒரு வானிலை அறிக்கையும் கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கு, குறிப்பாக தென் தமிழக விவசாயிகளுக்கு மிக முக்கியமான வானிலை அறிக்கை இது. நீங்கள் ஒரு பருவமழை காலகட்டங்களில் ஏரிகள் குளங்களை நிரப்பக்கூடிய அளவிற்கு ஒரு மழையை பார்த்துருப்போம். அது குறிப்பாக நம்ம எப்படி சொல்லுவோம்னா தமிழுக்கு ஐப்பசி கார்த்திகை மாதங்களில். ஸோ சமீப காலமாக மார்கழி மாதத்திலும் பெருமழை பொழிவுகளை பார்த்துட்டோம். இப்போ அடுத்தபடியாக இந்த மாதத்திலும் வருகின்ற இங்கிலீஷில் பிப்ரவரி 26ஆம் தேதி நாளை முதல், நாளை இரவு முதல் அல்லது பிப்ரவரி 27ஆம் தேதிக்கு பிறகு தென் தமிழக பகுதிகளில் 27 இன்னும் அடுத்த 24 மணி நேரத்திலிருந்து தென் தமிழக பகுதிகளில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிக கனமழையிலிருந்து அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தென்னிலங்கை ஒட்டிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் அருகாமையில் ஒரு புதிய காற்று சுழற்சியானது ஒன்று உருவாகி இருக்கிறது. இந்த சுழற்சி அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் தாழ்வு நிலையாக வலுப்பெற்று இது தொடர்ந்து குமரிக்கடலை நோக்கி, குமரிக்கடலுக்கு இது மிக நெருக்கமாக வந்து ஒரு கிட்டத்தட்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு 30 சென்டிமீட்டர் வரைக்கும் குறைந்தபட்சம் கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர் மழையாக இருக்கும். 26ஆம் தேதி 27லிருந்து மார்ச் 2ஆம் தேதி வரைக்கும் குறிப்பிட்ட தென் தமிழக பகுதிகளிலும் மதுரை, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களிலும் பதிவாகும். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் அதிகபட்ச மழைப்பொழிவுகள் இருக்கக்கூடும். சில சமயங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் மட்டும் 25 சென்டிமீட்டர்லேருந்து 35 சென்டிமீட்டரும், திருநெல்வேலி மாவட்டத்திலும் அதே அளவில் மழைப்பொழிவுகள் காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த மூன்று மாவட்டங்கள் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நீர்நிலைகள் அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள், ஏற்கனவே அணைகளில் தண்ணீர் இருப்பவர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீரென அதிகப்படியான மழைப்பொழிவுகள் தூத்துக்குடி மாநகர பகுதி, திருநெல்வேலி, கோவில்பட்டி இந்த மாதிரியான பகுதிகளில் பதிவாகும். அடுத்து வரக்கூடிய 5-6 தினங்களுக்கு ஒரு பருவமழை போன்று வடகிழக்கு பருவமழையில் எந்த அளவிற்கு மழை பெய்யுமோ அதே அளவில் தென் தமிழகம் மற்றும் டெல்டா வட மாவட்டங்கள் வரைக்கும் விட்டு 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 பெய்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை, இரு முறை, 27, 28 ஒரு முறை, இரண்டு முறை, 28 3 முறை, 4 முறை வரும். அதுக்கப்புறம் மார்ச் 1, 2 தேதிகளில் தென் தமிழகத்தில் தினசரி காலையிலேருந்து ஈவினிங், நைட்டு, மிட் நைட்டு, அடுத்த நாள் 2ஆம் தேதி ஃபுல்லாக அப்படியே பெய்து கொண்டே இருக்கக்கூடிய தொடர் மழையாக தென் தமிழக பகுதிகளில் இந்த மழை சுற்று என்பது அமையக்கூடும். இதற்கு விவசாயிகளை பொறுத்தவரையில் திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை முடிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். குறிப்பிட்டு தென் தமிழக விவசாயிகளுக்கு இந்த அறிக்கையை அனைவரும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.